கைத்தூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். என் பேர் வசந்தராமன், மாவட்ட பொறுப்பில் இருக்கிறோம். ஒரு இருபத்தஞ்சி நாளாகவே நம்ம ஊர் கிராமத்தில் திமுகவினர் வந்து அராஜகம் பண்ணி தான் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணல. அவங்க வந்து இது வரைக்கும் வந்து இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய்க்கு நம்ம ஊரில் செலவு பண்ணிக்கிறாங்க.
செலவு பண்ணுறாங்க டெய்லி காசு.
இதை நாங்கள் தகவல் கொடுத்துட்டோம், கவர்மெண்ட்டுக்கு தகவல் கொடுத்தோம். ஒரு ஸ்டெப் கூட எடுக்கல இது வரைக்கும்.
மொத்தம் எத்தனை ஓட்டுனுங்க?
மொத்தம் வந்து ஆயிரத்தி
ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு
ஆயிரம் ஓட்டுக்கு இருபத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணியிருக்கிறாங்க.
செலவு பண்ணிக்கிறாங்க.
இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே அவங்க எடுக்கலை. இன்றைக்கி வந்து போஸ்ட் இன்னொன்று போஸ்ட்டு தான் நாங்கள் ஒட்டியிருந்தோம்.
பாமகவுடைய போஸ்ட் கிழிச்சாங்களா?
பாமக போஸ்ட்டு கிழிச்சிட்டாங்க.
அது கூட வீடுங்களில் தான்
ஆமாம்
வீடு வீட்டு
விடுங்களா,
நாங்கள் வீடுங்களில் தான் ஒட்டி வச்சுருந்தோம்.
மேலே
அவங்கவுங்க வீட்டில் ஒட்டினதை கிழிச்சிட்டாங்க.
ஆமாம், அவங்க அவங்க பேனர்லாம் கிழிச்சு அசிங்கப்படுத்தி வச்சுட்டாங்க எங்களை.
அவங்கவுங்க வீட்டில் தான் நாங்கள் ஒட்டி இருக்கிறோம். எங்கேயும் பொது இடத்துல வெட்டலை.
ஓ, நம்ம பேனரை கிழிச்சி.
ஆமாம், பேனர்
நாங்கள் பிரச்சனை பண்ணுறோம்னு சொல்லிட்டு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி ஜீப்பு நிறையா வந்துட்டாங்க போலீஸ்காரர் ஃபுல்லாக.
ம்
போலீஸ்காரங்களாம் நிறைய வந்தாங்க.
போலீஸ்காரர் வந்து இதே போல் பிரச்சனை பண்ணாதீங்க, நீ ஒரு நாள் தான் இருக்குது சொன்ன உடனே நாங்கள் வந்து அமைதியாக வந்துட்டோம்.
ம்
அமைதியாக வந்துட்டோம்.
இன்னும் அவங்க வந்து இருபத்தஞ்சி நாளாக பஞ்சாயத்து ஆஃபீஸில் சேர் போட்டு உட்காந்துறாங்க. இருபது ஐம்பது நூறு பேர்கிட்ட டெய்லி உட்காந்துருப்பாங்க சேர் போட்டு.
டெய்லியும் இருபது கார் வருது.
ஊராட்சி மன்ற தலைவர் அலுவலகத்தில் வெளிக்கட்சிக்காரங்க.
அது உட்காருங்கிறாங்க.
அது அரசு அலுவலகம் தானே, நீங்கள் எதிர்க்க எதிர்ப்பு
அது கேட்டால் நாங்கள் ஆளுங்கட்சி உட்காருன்றாங்க.
அவரு அவர் தலைவரோட தலைவரோட கண்ட்ரோலில் இருக்குது. அவர் மையம் திமுகவில் இருக்கார்.
தலைவர் கண்ட்ரோல்.
தலைவர் அரசு உதவிக்காக தானே பயன்படுத்தலாம், தனிப்பட்ட கட்சி.
அது நாங்கள் நாங்கள் உட்காருதான்றாங்க.
அதெல்லாம் பயன்படுத்தலாம். அவங்க எல்லாருமே அங்கே உட்கார வந்தால் தலைவர் தான் கூட இருந்துக்கிட்டு
அவர் அவர் கட்சிக்காக யூஸ் பண்ணின்னு இருக்கிறாரு சார்.
உள்ளார போயிட்டு ஃபேன் ஃபேன் சுற்றுது,
ம் ம்
கரண்ட் யூஸ்
எல்லாமே
ஃப்ரிட்ஜ் இருக்குது
பண்ணுறாங்க.
யூஸ்
சார்.
எல்லாமே செய்கிறாங்க.
பண்ணுறாங்க.
ஃப்ரிட்ஜு வேறு வச்சுருக்காங்க.
தேர்தல் அதிகாரி வரும்போதே தேர்தல் அதிகாரி வரும்போதே நாங்கள் சொன்னதுக்கு நீங்கள் போய் சேர் போட்டு உக்காருங்க,
ஆமாம் ஆ ஆ
ம் சேர் போட்டு உட்காந்தா பிரச்சனையை உண்டு பண்ணணும்,
இது இது என்ன மாதிரி பிரச்சனை அதிகமாக
பிரச்சனை நாங்கள் போகல.
பிரச்சனையை உண்டு பண்ண சொல்கிறாங்க.
அவங்க போய் வர்றவங்க நீங்களும் போய் பண்ணணும், நீங்கள் ஒரு பக்கம்
ம்
நீங்களும் போய்
அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு
உட்காருங்கன்றாங்க.
உட்காருங்கன்றாங்க.
போகிறாங்க.
இது
அது பிரச்சனையெல்லாம் வழிவகுக்கும்.
ஆமாம்,
இது பிரச்சனையை கொண்டு விடுறது தான் நாங்கள் யாரும் கலந்துக்கல.
எங்களை எங்கள் ஊரில் சண்டை மூட்டி விட பார்க்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை.
ஊர் ஒத்துமையாக இருக்கிற ஊரில் பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க.
இது வந்து தியாகி ஊர், இது
ஒத்துமையாக இருக்க ஊரில் பிரிக்க பார்க்குறாங்க சண்டை போடுன்னு.
ஓ, தியாகி ஊர்.
மூணு பேர் இருந்த ஊர்.
ஓ, மூணு பேர் இருந்த ஊர்.
ஆமாம், மூணு தியாகிகள், முனியன், முத்து, தாண்டவராயன்
ஆமாம், அதனால் வந்து வன்னியர் ஓட்டம் அதிகம்.
ஆ,
அந்த வன்னியரை கலை
மூணு பேர் இருக்காங்க.
வன்னியர் தியாகி யாராருங்க பேர் சொல்லுங்க.
முத்து, முனியன்,
முனியன், முத்து, தாண்டவராயன்.
ஓ, ஓகே.
தாண்டவராயன்
ஆமாம், அந்த வன்னியர் ஓட்டம் கலைக்கிறதுக்கு இவங்க என்னென்ன சூழ்ச்சி பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுகிறாங்க.
பண்ணிட்டாங்க.
ஆமாம், பண்ணிருக்கிறாங்க.
ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னே ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க.
ஆமாம்
அப்படியே இடையில இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க.
மறுபடியும் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்
ஆமாம்
அப்புறம் நேற்று கூட்டு ஊரையே கூட்டுட்டு போய் அப்புறம் மறுபடியும் எல்லாருக்கும் இன்னும் நூறு இரநூறு கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓட்டு கேட்குறாங்க.
அது அதை பற்றி தெரியல.
புடவை வேஷ்டி கொடுத்தாங்க, சட்டை கொடுத்தாங்க,
ம்
இந்த ஆயிரம் ரூபா ரெண்டு நாள் ஆயிரம் ரூபா கொடுத்தது மட்டும் தெரியும்.
எல்லாமே கொடுத்தாங்க.
ம்
ஆ இப்போ நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க இருபத்தஞ்சி பேர் ஐம்பது பேர் அவங்க வெளியே போகலன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸை விட்டு நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்.
எங்களுக்கு
இப்போ
ம்
குளமேட்டில் விடுறாங்க, அசிங்கமாக எங்களுக்கு பயமாகுது, அச்சமாகுது.
ஏதோ
தங்கிக்கின்னு வந்து எங்களுக்கு
வேறு போலீஸ்
வெளியூர்காரங்க வந்து கொலை மிரட்டல் விட்றாங்களா?
ஆமாம், ரவுடிசம் பண்ணுற மாதிரி கட்சி கொடி கட்டி டெய்லி இப்போ கூட வந்து பாருங்க, அங்கே ஃபுல்லாக கார் தான் நிற்கணும்.
இல்லை பார்த்தோம், வெறும் ஊராக இருக்கே, சரி ஊர் திருவிழா வாட்டிருக்கா அதில் இருக்காங்களான்னு பார்த்தோம்.
ஆமாம், டெய்லியும் பண்ணுறாங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து அராஜகம் பண்ணிக்கின்னு பொது இடத்துல வந்து உட்காந்துக்கின்னு அவங்க பண்ணுறாங்க. நாங்கள் போய் அங்கே இப்போ கேட்டால் நீங்களும் உட்காருன்றாங்க. நாங்கள் போய் இப்படி உட்காந்தா பிரச்சனை தான் வரும் ஊரில்.
ஏதோ சின்ன பசங்களாம் பேனர் வச்சானுங்க. அதை வச்சுட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, நீங்கள் க கட்சி பேனர் கட்சி பேரை போட்டு பேனர் வைங்கன்னு வச்சுருக்காங்க அவங்களும்.
இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸர் சார்.
ஆமாம்.
சரி.
எங்
ம்.
எங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும்.
கைத்தூர் கிராமம் ஓட்டு வன்னியர் மக்கள் வந்து எப்பொழுதும் வந்து நேர்மையாக நியா நியாயமாக தான் இருப்பாங்க.
ஒத்துமையாக தான் இருக்கிறோம்.
ஒற்றுமையாக வந்து ஓட்டு வாங்கிக்கிறோம். ஒரு ரூபா காசு வாங்காத நாங்கள் ஓட்டு போடுவோம். ஒரு ஒரு எலெக்ஷனுக்கு ஐநூறு ஓட்டு நாங்கள் வாங்குவோம். அதை வந்து அங்கே சாதகமாக பயன்படுத்தி அவங்க ஓட்டுக்கு எங்கள் வன்னியர் ஓட்டு ஃபுல்லாகவே ஒன்றுக்கு ரெண்டு தடவை போய் கொடுக்குறாங்க காசு.
கொடுத்து எங்கள் ஒத்துமையை வந்து அவங்க கலங்கப்படுத்துகிறாங்க.
ஓட்டுக்கு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துக்குறாங்க. ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் கொடுத்து எங்கள் ஒத்துமையை வந்து அவங்க கலங்கப்படுத்துகிறாங்க.
நல்லா நாங்கள் ஒத்துமையாக இருக்கிறோம். ஆனால் கலவ கலவரத்தை உண்டு பண்ணாங்கன்னு நினச்சி கடைசி நாள் இன்னைக்கு பண்ணாங்க.
எங்கள் நாங்கள் இன்றைக்கி தேர்தல் நாளைக்கு முடிஞ்சு போது நாங்கள் மாமா மச்சான் ஒன்றா இருப்போம். அதை வந்து வெளி ஆட்கள் வந்து அடி ஆட்களை வச்சிங்கன்னா அவங்க வந்து தகராறு பண்ணி சண்டை மூட்டி விட்றாங்க. இதான் அவங்க பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒத்துமையாக இருக்கிறோம் எங்கள் ஊரில். இதை இன்றைக்கி வந்து அவங்க வெளி ஆட்களை வச்சு அராஜகம் பண்ணிக்கிறாங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸில் உட்காந்துங்கன்னா நாங்கள் இங்கே உட்காருவோம், விகடாதம் பண்ணுறாங்க.
இது வரைக்கும் இது போல் எதா எந்த டைமுமே பிரச்சனை வந்ததில்லை சார்.
ஓகே.
இந்த எலெக்ஷனில் இது போல் இந்த பிரச்சனை வந்தது.
எங்களுக்குள்ள ஜாலியாக நாங்கள் எப்பயுமே ஒத்துமையாக இருப்போம். இந்த தடவை
ஒத்துமையாக இருப்போம்.
ஆமாம் மச்சான், எல்லாமே கண்ணில் இருப்பாங்க.
வெளியிலேருந்து வந்தவங்க கிளப்பி விட்டாங்களா என்னன்னு தெரியல. அதை பற்றி
ஒரு சாவ வாழ்வரையும் போவாங்க. சாவ வாழ்வு வீட்டுக்கு போகிறது, என் வீட்டுக்கு வரது இப்படி தான் இருந்தது.
எல்லாரும் எங்களுக்குள்ள ஒத்துமையாக தான் இன்ன வரைக்கும் இருக்கிறோம்.
இதை வந்து கலக்கிறாங்க. இப்போ நாளைக்கு என் ஊருக்கு பிரச்சனை இப்படி போக நிற்க நான் நிற்க முடியுமா?
கண்டி
நான் என் ஊரில் சாவு நாங்கள் வர நிற்பாங்களா?
கெடுக்கிறது உள்ளூர்லேருந்து கெடுக்கல, வெளியிலேருந்து வராங்க பாருங்க.
உள்ளூரில் இது வர்றவங்க தான்
ஏன் இது போல் இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து வந்து கெடுத்து விட்றாங்க.
வந்து கெடுத்து விட்றாங்க, வேற யாரும் கிடையாதுங்க. ம்
வெளியிலிருந்து இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலர் இந்த ஊரில் வந்து பொறுப்பாளராக தருமபுரி தடங்கம் சுப்பிரமணியன் அவர்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமாம், அவர் தான் அவர் தான் அவர் தான் அவர் தாங்கிறாரு.
அவர் தான் அவர் தான்
அவர் வந்து கலவரத்தை ஏற்படுத்துகிற மாதிரி, பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி.
ஆமாம் ஆமாம், அவர் தாங்கிறார், அவர் தான்.
இப்போ பஞ்சாயத்து ஆஃபீஸர் நீ உங்களையும் வந்து உட்கார சொல்லுது அது தேர்தல் ஆணையம், அது பிரச்சனையை உண்டு பண்ணுவோம், மக்கள்கிட்ட இதாக இருக்கும்ன்றத
ஆ ஆமாம் ஆமாம்.
பத்து பேர் உட்காந்து
அவங்க
ம்
பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு பிரச்சனை கிளப்பி விட்றாங்க சார்.
சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க
ஓது
ஆ நாம் ஒன்று பேசணும்.
அடியில்
ஆ என்ன?
அது நம்ம ஆள் பானை போகக்கூடாது. நேற்றுக்கு ம் ம் ஒதுங்கி அப்படி ஓரமாக இருக்கிறாங்க எல்லாம்
நாங்கள் வந்து எங்களுக்கு பிரச்சனை வேணாம், நாங்கள் ஒதுக்கிட்டோம்.
நாங்கள் அங்கே போகிறதே கிடையாது.
ஜனங்களை.
அவங்க சொல்லி நாங்கள் அங்கே நமக்கு வேண்டாம், அங்கே போனால் பிரச்சனை, அப்புறம் நம்ம பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது பேசுவாங்க, அவங்க ஏதாவது சொல்கிறத வச்சு கேட்டாங்கன்னா நாம ஏதாவது அப்புறம் ஒரு வார்த்தை பேசுவாங்க, அப்புறம் பசங்க தான் இதாக போயிடுவாங்க.
எங்கன்னா வந்து உட்காந்துட்டு போகிறாங்க, வெளியூர் வந்தாங்க.
ஓகே, பிரிக்கிறேன்.
எங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை அவங்க பிரிக்க பார்க்குறாங்க மோட்டிவ் பண்ணி.
ஓகே,
அதுங்க பஸ் போய் உட்காந்துட்டு போகிறாங்க.
கண்டிப்பாக.
ஒரு நாலு நாளைக்கு போகிறோம் சொல்கிறேன் பேசி இருந்து போக போகிறாங்க சந்தோஷமா.
அவ்வளோதான்.
இப்போ இருக்கிறோம் உள்ளூர் இருக்கிறோம் கூட மறந்து சண்டை போகிறாங்க.
ஓகே, சரி சரி, ஓகே.